T N P S C group four group two படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி தான் இந்த ஆடியோ இருக்கும். நிறைய சிரமத்தில் இப்படியும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. அதாவது நிறைய இதை தாண்டியும் கஷ்டம் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் இவங்க வந்து தன்னோட பையனுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கணும், எங்கள் அம்மா வந்து இதெல்லாம் செய்கிறாங்க, எங்கள் அம்மா ஒரு சாதனையாளர் அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வைக்கணும், அந்த பையனுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கணும், ஒரு நல்வழிப்படுத்தணும். ஒரு எல்லா பசங்களுக்கும் அவங்க அம்மா அப்பா தானே first hero and heroine. So அந்த மாதிரி வந்து ஒரு மெசேஜ் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கேட்கணுங்கிறதுக்காக நான் இதை ஷேர் பண்ணுறேன். உங்கள் மொதல் ஒரு டவுட் கேட்டிருப்பாங்க.
Sir good morning. நேற்று ஃபஸ்ட்டு டெஸ்ட் எடுத்தேங்க சார். டெஸ்ட்டு எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து எந்த லெவலில் இருக்கோம் அப்படிங்கிறது நிஜமாலுமே வந்து புரிய வந்துச்சு. உங்கள் கொஷின் பேப்பர் வந்து உண்மையிலேயே வந்து அவ்வளோ ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. அந்த கொஷின் பேப்பரை எடு அட்டன் பண்ணுறதுக்கு நான் ரொம்பவே எஃபர்ட் போட்டேன் சார். ஆனால் வந்து எக்கனாமிக்ஸ்லேயும் மேக்ஸ்லேயும் வந்து என்னால் வந்து அவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியலை. இதிலிருந்து நான் லேர்ன் பண்ணினது என்னன்னா, கண்டிப்பாக எஃபர்ட்டை நான் போட்ட எஃபர்ட் வந்து பத்தலை, இன்னும் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஃபுல் எஃபர்ட் போடணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் லேர்ன் பண்ணினேங்க சார். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணுறதுக்கு பார்க்குறேங்க சார். எனக்கு இன்னொரு கைட் பண்ணுங்கள். ஆர்எஸ் அகர்வால் புக் வந்து மேக்ஸுக்கு சொல்கிறீங்க, அது எந்த ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு வந்து அதை வாங்கணும், ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கைட் பண்ணுங்க சார். Thank you
வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது துவண்டு போகாமல் சார் நான் அடுத்து முயற்சி பண்ணுறேன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, நிச்சயமாக பிரியதர்ஷினி மேடம் டெஃபினட்டாக வரக்கூடிய எக்ஸாமை நீங்கள் பாதி, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா இந்த மைண்ட் செட் வந்தாலே போதும், நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க.
சார். வணக்கங்க சார். உங்கள் ரிப்ளை வந்து நான் பார்த்தேன். உங்கள் மோட்டிவேஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks sir. Sir நானே வந்து உங்கள் எஃபர்ட் வந்து நிஜமாலுமே வந்து நான் வந்து ஹார்ட்ஃபுல்லாக சொல்கிறேன். அது வந்து சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை சார். நிஜமாலுமே அவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க. ஏன்னா நானே வந்து டூ தௌசண்ட் டூ வந்து பாட்ச் பாஸ்ட் அவுட் பேட்சிங் சார். நான் பாஸ்ட் அவுட் ஆகிட்டு என்னோட எம்ஃபில் கம்ப்ளீட் பண்ணிட்டு காலேஜ் லெக்சராக தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் ஈரோடு வந்து கொங்கு இன்ஜினியரிங் காலேஜில். அதுக்கப்புறமேட்டு வந்து மேரேஜ் அப்படியே வந்து அதுக்கப்புறம் குழந்தை அப்படின்ட்டு லைஃப் போயிடுச்சிங்க சார். டோட்டலாக வந்து நடுவுலையும் வேலைக்கு போனேன் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ். அதுக்கப்புறமேட்டு வந்து பிரேக்கு மறுபடியும். அதுக்கப்புறம் நான் வேலையை வந்து கண்டினியூ பண்ணலைங்க சார். இப்போ பாஸ்ட்டாக வந்து ஒரு செவன் எயிட் இயர்ஸாக வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் வந்து ஒர்க் பண்ணி வீட்டில் இருக்கேன். நான் ஒர்க் பண்ணலை. இப்போ வந்து பையன் வந்து ப்ளஸ் ஒன்.
ஆனா வந்து உங்களோட எஃபர்ட் வந்து நிஜமாலுமே சொல்றதுக்கு வார்த்தை இல்லை சார். நான் நிஜமாலுமே ரெகுலரான அகாடமி ஜாயின் பண்ணியிருந்தாவே எனக்கு இந்த அளவுக்கு வந்து ஃபாலோ அப் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கறத வந்து நான் சொல்ல முடியலங்க சார். நான் இந்த TNPSCல வந்து இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த ஜேர்னியே இப்போதான் உள்ள என்டர் ஆயிருக்கேன் சார். இதுவரையிலும் எனக்கு அதை பத்தி எந்த ஐடியா எந்த ஹோப்புமே கிடையாது. இப்பதான் நேத்து தான் நான் ஃபர்ஸ்ட் டெஸ்டே போட்டேன். நான் சொல்ல போனா உண்மையிலேயே நேத்து கொஷின் பேப்பர் பார்த்துட்டு நான் டெஸ்ட் போடும்போதே கொஞ்சம் பயம் தான் சார் எனக்குமே. நம்ம வந்து இந்த ஜேர்னியை கம்ப்ளீட் பண்ணுவோமா, நம்மனால வந்து இவ்வளோ எஃபர்ட் போட முடியுமா, இதுல என்னடா இவ்வளோதான் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வந்து லேக் ஆனேன் சார். இருந்தாலும் வந்து முடியணும். என்னோட ஜேர்னி எப்படி என்டர் ஆச்சுன்னா, என் பையன் வந்து இப்போ ப்ளஸ் ஒன், அவன் வந்து ஜேஇ மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றான் சார். நேற்று மேக்ஸ் கொஷின் பேப்பர் எல்லாம் அவனும் எடுத்து பார்த்து உட்காந்து சால்வ் பண்றான் சார். அவன் என்ன கேட்குறான், உங்களால இந்த சம் எல்லாம் சால்வ் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான் சார். அவனுக்கு அவ்வளோ ஈஸியா இருக்கு. பட் என்னுடைய ஏஜ் கேப்புக்கு என்னுடைய டிஃப்ரென்ஸுக்கு நான் வந்து எஃபோர்ட் போடணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுதுங்க சார். நான் வந்து மெயினா என் பையன்கிட்ட என்ன ப்ரூவ் பண்ணணும். அவனை ஏதாவது எக்ஸாம் எழுத சொன்னா சொல்றான் சார், நீங்க படிச்சு பாருங்க உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு திருப்பி கேட்கறான் சார். நான் வந்து அவனுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கணும், இந்த ஏஜ்ல வந்து எங்க அம்மானால இவ்வளவு முடியுது அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணி அவன் லைஃப்ல வந்து மேல வரணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புங்க சார். அதுக்காக தான் வந்து நான் இந்த ப்ராசஸ்க்குள்ளேயே TNPSC குரூப்புக்குள்ளேயே என்ட்ரானேன் சார். எனக்கு வந்து குரூப் டூ மெயின்ஸ் கிளியர் பண்ணி ப்ரிலிம்ஸ் பண்ணி மெயின்ஸே எழுதணும்னு ஒரு ஆசை. ஏன்னா இந்த ஏஜுக்கு என்னால் வந்து அந்த டி டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஷின்ஸ் எல்லாம் வந்து எழுத முடியுமா அப்படின்னு எனக்கே ஒரு டவுட் இருக்குங்க சார். அவ்வளோ ஒரு த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து எக்ஸாம் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பாக அட்டன் பண்ணி நம்ம வெளியில வந்தாதான் வந்து ஒரு நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் வரும் அப்படிங்கிறதுக்கா அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேங்க சார். எனக்கும் கரெக்டாக வந்து எந்த ஒரு கைடன்ஸும் இது வரலும் இல்லை. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமே நான் உள்ள என்ட்ரு ஆயிருக்கேன். உங்களோட ஃபாலோ அப்பை தான் நான் பார்க்குறேன். என்னால் வந்து எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போடணும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து எண்டு வரலுமே நான் ஃபாலோ பண்ணுவேன்னு நினைக்கிறேன் சார். எனக்கு ஃபேமிலியிலும் நிறைய ஹடில்ஸ் இருக்கு, அதை தாண்டி நான் வரணும், என்னோட ஏஜுக்கு நான் வரணும் அப்படிங்கிறது நினைக்கிறேன் சார். பார்க்குறேங்க சார், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் கண்டிப்பாக. நேற்று கொஷின் பேப்பர்லேயே ஆனால் நிஜமாலுமே உங்களோட எஃபர்ட் வந்து எனக்கு இது யாராலையும் நான் என்னால் கம்பேர் பண்ண முடியல சார். ஏன்னா நானே ஒரு காலேஜ் லெக்சராக இருந்து நீங்கள் அந்த கொஷின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுற டைமு, நீங்கள் அதுக்கு போடுற எஃபர்ட்டு, அதுக்கப்புறம் ஆன்சர் ஸ்கீமு, ப்ளஸ் அந்த டைப்பிங்கு, அதனோட ஃபார்மேட்டு, கண்டிப்பாக வந்து அது என்னால் வந்து புரிஞ்சுக்க முடியுங்க சார். அதுக்கு எவ்வளோ எஃபர்ட் அப்படிங்கிறத வந்து என்னால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பார்க்குறேங்க சார். நான் போட்டு என்னாலையும் வர முடியும், வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேங்க சார். ட்ரை பண்ணுறேங்க sir. Thank you for your support.